மதில் மேல பூனையா இருந்த தேமுதிக ஒரு வழியா திமுக கூட்டணி பக்கம் குதிச்சிருச்சு. வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல தேமுதிக எந்த பக்கம் போகுங்கிற ஆயிரம் வாட்ஸ் கேள்விக்கு முடிவு வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். திமுக தலையில இருக்கிற மத சார்பற்ற கூட்டணியில தேமுதிக இணையறதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சுட்டாங்க. அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் பிரேமலதா அண்ணா அறிவாலயத்துல முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திச்சு கூட்டணியையே உறுதிப்படுத்திட்டாங்க. முந்தைய தேர்தல்ல அதிமுக கூட்டணியில இருந்த தேமுதிக இப்போ அப்படியே யூட்டர்ன் அடிச்சு திமுக கூட்டணி பக்கம் வந்துட்டாங்க. அந்த கட்சி தொடங்கின இருபது வருஷத்துல முதல் தடவையா திமுக கூட்டணி பக்கம் சாஞ்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல திமுக கூட்டணியில தேமுதிக சேருமான்னு அப்போ முதலமைச்சரா இருந்த கருணாநிதி கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவரு பழம் நழுவி பாலில் விழும்னு சொன்னது பெருசா பேசப்பட்டுச்சு. அப்போ திமுக பக்கம் விழாம நழுவி போன பழம் இப்பதான் விழுந்திருக்கு. திமுக கூட்டணி பக்கம் போனதுதான் எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியும்னு தேமுதிக தொண்டர்களோட விருப்பமா இருக்கும் போல. பல இடங்கள்ல பட்டாசு வெடிச்சு மக்களுக்கு இனிப்பு கொடுத்து கொண்டாடி தீர்த்துட்டாங்க.
புரட்சி அந்நியார், புரட்சி அந்நியார், முதல்வர் ஸ்டாலின்.
தேமுதிக தொண்டர்கள்லாம் எவ்வளவு உற்சாகமா பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்கன்னு பாத்தீங்கல்ல. அதை தொடர்ந்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பேட்டி கொடுத்தாலே முதல் கேள்வி யாரோட கூட்டணி வைக்க போறீங்க அப்படின்றதான் இருக்கும். ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ அடுத்த கேள்வியா எத்தனை சீட்டு மாநிலங்களவை உறுப்பினர் உண்டான்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு பிரேமலதா எப்படியெல்லாம் சமாளிச்சு பதில் சொல்றாங்கன்னு நீங்களே பாருங்க.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாரோட கூட்டணி அமைக்க போறீங்க அமைக்க போறீங்கன்னு பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதற்கான விடை இன்றைக்கு அறிவிச்சாச்சு. தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றையிலிருந்து நம்ம வந்து கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம். இந்த கூட்டணி வந்து நான் எப்பவும் சொல்றது போல எங்க கழக மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் விருப்பம் இந்த முறை திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதுதான். அந்த வகையில எங்க கழகத்தை சேர்ந்தவர்கள் விரும்பிய இந்த கூட்டணியை கேப்டன் இல்லாத இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கிறது. கேப்டன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுலே இந்த கூட்டணி அமைய வேண்டியது. கலைஞர் ஐயா வந்து பழம் நழுவி பால்ல விழுப்போகுதுன்னு சொன்னாரு. ஆனா பத்து வருஷம் கழிஞ்சு தாமதமாக இன்றைக்கு இந்த கூட்டணி உறுதியாகி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் கிடையாது, எத்தனை நம்பர், எந்த தொகுதி, யார் வேட்பாளர்கள் என்பதெல்லாம் இதற்கு பிறகு குழு அமைத்து அந்த குழு வந்து இரண்டு கட்சியின் சார்பாக தேமுதிக திமுக இரண்டு கட்சிகளும் இணைந்து பேசி அதை முடிவு செய்து முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவிப்பார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே கூட்டணி வந்து திமுகவுடன் நாங்கள் வந்து இன்றையிலிருந்து கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம் என்ற செய்தியை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இல்ல, எல்லாமே வந்து திமுகவின் தலைமையில் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவிப்பார். உரிய நேரத்தில் எல்லாமே அவர் அறிவிப்பாங்க. இன்னைக்கு வந்து நாங்க கூட்டணியை உறுதி செய்திருக்கிறோம்.
நேத்து வரைக்கும் பிரேமலதா விஜயகாந்த் அதிமுக பாஜக கூட்டணியில தான் இருக்கிறாங்கன்னு அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்பட்டுச்சு. அதை உடைக்கிற மாதிரி இன்னைக்கு திமுக கூட்டணியில போயிட்டாங்க. அதை தொடர்ந்து பல பேட்டிகளையும் கொடுத்துட்டு வராங்க. அத்தோட விட்டாங்களா, தொண்டர்களோட விருப்பப்படிதான் திமுக கூட்டணியில சேர்ந்தோன்னு வேற சொல்லி இருக்காங்க. அது மட்டுமா, எம்எல்ஏ தேர்தல்ல போட்டியிட போறேன்னு வேற அறிவிச்சுட்டாங்க. பதவி ஆசை யாரதான் விடும்?
நம்ம வந்து இந்த முறை நான் உங்க எல்லாருக்கும் சொன்னது மாதிரி நாங்க வந்து வாக்குப்பேட்டி வச்சு அனைவருடைய கருத்தை நாங்க கேட்டோம். அந்த வகையில் நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க மாவட்டத்துல நம்ம ஒன்றியம், நகரம், பேரூர், கிளை கழக தொண்டர்கள், நிர்வாகி எல்லாரையும் கலந்து பேசி அந்த மாவட்டத்தினுடைய அந்த முடிவாக அன்னைக்கு வந்து வாக்குப்பெட்டியில செலுத்தினாங்க. இன்னைக்கு எங்க அத்தனை மாவட்ட செயலாளர்கள் க ஒட்டுமொத்த கழகம் இன்னைக்கு விரும்பியது திமுக கூட்டணியை இந்த முறை. அதனால கழகத்தின் முடிவு எதுவோ, கழகத்தின் விருப்பம் எதுவோ அதுவே என்னுடைய முடிவு, அதுவே என்னுடைய விருப்பமாக ஏற்றுக்கொண்டு அதை நாங்க இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறோம். இது
பிரேமலதா விருப்பத்தை அவங்க சொல்லிட்டாங்க. இப்ப சிஎம் என்ன சொல்லிருக்காருன்னு பாப்போமா? திமுக கூட்டணிக்குள்ள தேமுதிக வரணும்னு முதலமைச்சர் ரொம்ப விருப்பம் இருப்பார் போல. அவர் போட்டிருக்கிற பதிவிலேயே தெரியுதுங்க. கேப்டன் விஜயகாந்த் உருவாக்குன தேமுதிக மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில இணைஞ்சிருக்கிறது பெரும் மகிழ்ச்சின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கார். சகோதரர் கேப்டன் உருவாக்குன இயக்கத்தை திறமையா வழிநடத்துற பிரேமலதா விஜயகாந்த கூட்டணிக்கு வந்ததை வரவேற்கிறதா பதிவும் போட்டிருக்காரு. கருப்பு சிவப்பு கொடியில தாங்கி இருக்கிற தங்களோட நல்வரவும் நல்லுறவும் தமிழ்நாட்டோட உயர்வுக்கு பங்களிக்கட்டும்னு சொல்லி முடிச்சுட்டாரு.